இரண்டு வேளை நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் கண்டிப்பாக. எப்படி இரண்டு வேளை நாம் பல் துலக்க வேண்டும், இரண்டு வேளை நாம் குளிக்க வேண்டும், அதுபோல் இரண்டு வேளை கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யும்போது அந்த சோம்பல் என்பது ஒரு அழுக்கு தான். குளிக்கும்போது பல்லு துலக்கிறது எது, அதில் அசுத்தம் இருக்குது, உடம்புல அசுத்தம் இருக்கிறது, அதை வந்து நீக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், குளிக்கிறோம். அதுபோல் பல்லில் அசுத்தம் இருக்கும், அதை நீக்கிறதுக்காக தான் இரண்டு வேளை பல் துலக்க வேண்டும். அதுபோல் உடம்புல இந்த சோம்பேறித்தனங்கிறது இருக்குல்ல, அது ஒரு அழுக்கு, அசுத்தம். அந்த அசுத்தத்தை நீக்கினாதான் உழைப்பு என்கிற அந்த தூய்மையை நாம் பார்க்க முடியும். உழைப்புங்கிறது ஒரு தூய்மையான ஒன்று. அசுத்தம், அதாவது சோம்பேறித்தனம் என்கிற அசுத்தம் இல்லாத ஒரு தன்மை தான் உழைப்பு. அப்படி இருக்கணும்னா சுறுசுறுப்புங்கிறது ஒரு தூய்மையின் அடையாளம். அப்போ நம்ம அந்த சோம்பேறித்தனம் என்கிற அழுக்கை போக்க வேண்டும் என்றால் அதற்கு உடற்பயிற்சி செய்ய வேண்டும், தினமும் இரு வேளை. அப்போ தான் தினசரி வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். தினசரி வாழ்க்கை நல்லா இருக்கணும், எந்தவித தயக்கமும் இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, அவநம்பிக்கை ஏற்படக்கூடாது. அப்படின்னா இருவேளை உடற்பயிற்சி செய்ய வேண்டும். காலையில் எழுந்த உடனே உடற்பயிற்சி பண்ணிடணும். எப்படி காலையில் எழுந்த உடனே கழிவு எல்லாம் மலஜலம் போகிறது, பல்லு துலக்கிறது, குளிக்கிறது எல்லாம் பண்ணுறோமோ அதுபோல் உடற்பயிற்சியும் கண்டிப்பாக காலையில் பண்ணணும். பண்ணாதான் நீ குளிக்கலைன்னா அன்றைய தினம் உனக்கு எப்படி இருக்கும்? நம்ம குளிக்கலைன்னா அன்றைய தினம் நமக்கு எப்படி இருக்கும்? பல்லு துலக்கலைன்னா அன்றைய தினம் நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு அசௌகரியமாக இருக்கும்ல, ஒரு அசிங்கமாக இருக்கும். அதுபோல் தான் வந்து நீங்கள் உடற்பயிற்சி பண்ணலன்னா அன்றைய தினம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. அப்போ உடற்பயிற்சி எப்படி பண்ணணும்? அப்படி 1 மணி நேரம் பண்ணுறது, 2 மணி நேரம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. 15 நிமிஷம் பண்ணால் போதும். அப்போ தான் நம்மளால் தினமும் பண்ண முடியும். தினமும் இரு வேளை பண்ணணும்னா காலையில் 15 நிமிஷம், சாயந்தரம் 15 நிமிஷம் போதும். அதுக்கு மேலே பண்ணால் நீங்கள் டெய்லி பண்ண முடியாது உங்களால். ரொம்ப நேரம் உடற்பயிற்சி பண்ணுவீங்க, உடற்பயிற்சினாலே உங்களுக்கு வந்து மலைப்பாக இருக்கும், ரொம்ப கஷ்டம், ஐயோ அரை மணி நேரம் யாருப்பா உடற்பயிற்சி பண்ணுவா அப்படின்னு நமக்கு தோணும். அதனால் வந்து என்ன பண்ணணும், ஒரு 15 நிமிஷம் உடற்பயிற்சி வீட்டில் வச்சு யோகாசனம், அப்புறம் எதாவது எடையை தூக்கி பண்ணுறது, புல்லப்ஸு, தண்டால், இந்த மாதிரி 15 நிமிஷம் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நடைப்பயிற்சின்னு ஒன்று இருக்குது, தனியாக நடந்து போகிறது. இது தினம் ஒரு வேளையாவது கண்டிப்பாக பண்ணிடணும். அப்போ தான் மனசு சுத்த ஒழுங்காக வேலை பார்க்கும். ஏன்னா மக்கள் வந்து தனிமையில் என்ன இருக்குது, தனிமையில் என்ன இருக்குன்னு சொல்லி உறவுக்கு அடிமையாயிட்டாங்க, உறவு முறைக்கு அடிமையாயிட்டாங்க. தனிமையில் எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. தனிமை தான் நிஜம், நிரந்தரம். உறவுங்கிறது வந்து நிரந்தரமற்றது. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரியான உண்மைகளை தெரிஞ்சுக்கணும், மனசை தெளிவாக முடிவெடுக்கணும். நாம் தனியாக ஆளு தான், தனியாளுங்கிற அந்த உணர்வை நம்ம உணர்ந்துக்கணும். தனியாகவும் நம்மளால் இன்பத்தை அடைய முடியும். தனிமையில் இன்பம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. எப்போவும் உறவு, அதுக்காக உறவு முறைகள்கிட்டே நம்ம அடிமையாயிடக்கூடாது. அதனால் உறவு முறையில் தனிமையிலும் இன்பம் இருக்குது. தனிமை தான் நாம் பல பேரோட இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து எப்போவும் நிரந்தரம் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு தெளிவாக நம்ம தினசரி உணரணும், தினமும் உணரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தினமும் கண்டிப்பாக தனியாக நடந்துட்டு வரணும். யாரோடையும் தனியாக யாரு கூடயும் போகக்கூடாது. தனியாக நடந்துட்டு அங்கே எங்கேயா உட்காந்து யோசிச்சுட்டு வரணும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் தெளிவான முடிவு எடுப்பீங்க.
இது எப்படி வாழ்க்கை? இது குளிக்கிறது போல தான், பல் துலக்கிறது போல் இந்த மாதிரி தனியாக நடந்து போயிட்டு வர்றது, எங்கேயாவது தனியாக உட்காந்து யோசிக்கிறது ஒரு அரை மணி நேரம். இது கண்டிப்பாக பண்ணியாகணும். குளிக்கிறது மாதிரி தான், பல் துலக்கிற மாதிரி தான், சாப்பிட்ற மாதிரி இது கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் நீங்கள் தெளிவாக வாழ்வீங்க. உங்களுடைய வாழ்க்கை தெளிவாக இருக்கும். குழப்பங்கள் இல்லாமல் முடிவெடுப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, ஒரு உற்சாகமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ மற்றவங்க நம்ம வந்து தனிமையை நம்மளை நாம் நம்பணும். அந்த தன்னம்பிக்கை என்பது வரும். நீங்கள் அரை மணி நேரம் தனியாக நடந்து போயிட்டு வாங்க, வேகமாக உடலுக்கு உற்சாகம் அதெல்லாம் தேவையில்லை. அதோட நடைபயிற்சியோட நோக்கம் அது கிடையாது. உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். நீங்கள் மெதுவாகவே நடந்து போயிட்டு வாங்க ஒரு அரை மணி நேரம் தனியாக, யார் தனியாக ஊருக்கு வெளியில் அந்த மாதிரி சும்மா நடந்து போயிட்டு வாங்க. யார்கிட்டையும் பேசக்கூடாது, பாட்டு எதுவும் கேட்காம, ரேடியோவில் பாட்டு எதுவும் கேட்காம தனியாக நடந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழப்பங்கள் நிறைய முடிவுகளில் எப்படி முடிவெடுக்கிறது, நிறைய பிரச்சனைகளை எப்படி முடிவெடுக்கிறது, தனியாக நடந்து போயிட்டு வாங்க. அப்போ நடந்து போயிட்டு வரும்போது உங்களுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். அப்போ நம்ம தினசரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். வாழ்க்கையில் சரியான திசையில் பயணிக்கணும்னா தினமும் அரை மணி நேரம் நடைபயிற்சி செய்யணும். நடைபயிற்சி உடலுக்கு ஆரோக்கியம் அப்படி சொல்லலை, ஆனால் மனசு தெளிவாக செயல்படணும். நம்ம தனியாள் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. தனிமை தான் நிஜம். நம்ம பல பேர் நம்ம கூட இருப்பாங்க, அப்புறம் இருக்க மாட்டாங்க. அவங்களாம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுதான் நிஜம், அதுதான் உண்மை, அதுதான் சந்தோஷம்னு நினைக்கக்கூடாது. தனிமையிலே இன்பம் இருக்குது, தனிமை தான் நிஜம், நிரந்தரம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். பிறக்கும்போது தனியாக தானே வந்தோம், 4 பேரோடய வந்தோம். அதுபோல் போகும்போது தனியாக தான் போக போகிறோம். நம்ம கூட நான் உன் கூட கடைசி வரைக்கும் இருக்கேன்னு சொல்லுவாங்க, அவங்களே இடையில போயிடுவாங்க, அல்லது நாம் போயிடுவோம் அவங்கள விட்டு. அப்போ தனிமை தான் நிஜம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். அதனால் இடையில வந்தது தான் அந்த உறவுகள். ஆனால் உறவுகளும் தேவை. அதே நேரத்தில் தனிமை நீங்கள் வெறுத்துடக்கூடாது, தனிமையில் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. அப்போ நீங்கள் அப்படி நினச்சி நீங்கள் தனியாக இருக்கிறத விரும்பலை அப்படின்னா ஒரு தினமும் ஒரு அரை மணி நேரம் நடைபயிற்சி செய்யணும், தனியாக இருந்து யோசிக்கணும். அந்த மாதிரி தனியாகனா உங்கள் வீட்டில் படுத்து தூங்கி யோசிக்கிறது கிடையாது. தனியாக எங்கேயாவது நடந்து போயிட்டு வரணும், அதுதான் உண்மை. நீங்கள் வந்து தனியாக ஏன் ரூமில் தனியாக நான் உட்காந்து அரை மணி நேரம் யோசிக்கிறேன், அது வேறு விஷயம். அதை விட இது என்னென்னா தனியாக போய் நடந்து போய்ட்டு, இது வந்து அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள்னால் என்னது? குளிக்கிறது, பல்லு துலக்கிறது, காலை மாலை உடற்பயிற்சி செய்கிறது, அப்புறம் தனியாக நடந்து போயிட்டு வர்றது. இதெல்லாம் அடிப்படை கடமைகள். இது பண்ணாதான் ஒருத்தர் தெளிவாக இருக்க முடியும் வாழ்க்கையில். தெளிவானவராக, குழப்பமில்லாதவராக, தைரியமானவராக, தன்னம்பிக்கை நிறைந்தவராக இருக்க முடியும்.